ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சைவ ஆட்டுக்கால் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்கு இந்த சூப்பு தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா சூப் தான் வைப்பாங்க. இது வந்து ஆட்டுக்கால் சூப் வந்து எவ்வளோ நல்லதோ அதே அளவுக்கு இதுலேயும் நன்மைகள் எல்லாமே இருக்குது. எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஆட்டுக்காலை வந்து எப்படி அந்த முடியெல்லாம் ரிமூவ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ரிமூவ் பண்ணணும். கொஞ்சம் ஹீட் பண்ணி தொலியெல்லாம் சீவுனா ஈஸியாக இருக்குது. ரிமூவ் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, அப்புறம் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, நம்ம வெட்டி வச்சுருக்கிற அந்த முடவாட்டுக்கால் கிழங்கு, அது கூடவே கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாமே போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப் வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் வந்து 2 தக்காளி பழமும் அரைச்சி ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் நம்ம என்னென்ன மசாலா போடணுன்ட்டு விரும்புகிறோமோ எல்லா மசாலாவும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கறி மசாலா, மட்டன் மசாலா, பெப்பர் பொடி எல்லாமே போட்டு நிறைய தண்ணி ஊற்றணும். நான் வந்து 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை வந்து பாதியாக வத்துற அளவு நம்ம வெயிட் பண்ணணும். வற்றி வந்ததும் உப்பு, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த சூப்பை வந்து எப்படி குடிக்கணும் அப்படின்னா நல்லா அரிச்சு தான் குடிக்கணும். அப்போ தான் சூப் குடித்த மாதிரி ஃபீல் இருக்கும். நல்லா இருந்துச்சு. நீங்களும் கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.